சேனல் நண்பர்களுக்கு வணக்கம். இந்த வீடியோ பதிவில் நாம் என்ன பார்க்க போகிறோன்னா, அற்புதமான இரண்டாம் ஈத்து கன்று மாட்டுக்கான விற்பனை பதிவு பார்க்கலாங்க. இந்த மாட்டில் என்ன ஸ்பெஷாலிட்டினா, ரொம்பவும் இளம்பொருளுங்க, அழகில் சிறந்த மாடு, அதிகபட்ச கறவை திறன் கொண்ட மாடுங்க. வீடியோவை முழுசாக பாருங்கள். மாடு விற்பனைக்கு எங்கே இருக்குது, என்ன விலை சொல்கிறாங்க, எவ்வளோ கறவை திறன் சொல்லியிருக்காங்க, இது எல்லாமே இந்த வீடியோவில் பார்க்கலாம். நம்ம சேனல் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு வீடியோ பாருங்கள். இந்த மாட்டுக்கான டீட்டெயில் அப்படின்னு நம்ம பார்த்தோம்னா, நம்ம ஆல்ரெடி சொன்ன மாதிரி இரண்டாம் ஈத்துக்கு 4 பல்லில் கண்ணு ஈன மாடுங்க. இன்றைக்கி காலையில் கண்ணு ஈனிச்சுன்னு சொல்கிறாங்க. அதுவும் ரொம்பவும் பாசிட்டிவாக ஒரு கிடாரி கன்று இருக்குது அப்படின்னு சொல்கிறாருங்க. மாட்டோட கறவை அப்படின்னு நம்ம பார்த்தோம்னா, ஒரு நாளைக்கு 23 லிட்டர் கறவை 100% கேரண்டியோட மாட்டை கொடுக்குறேன். நல்ல கறவை திறன் கொண்ட மாடு. மடி அமைப்பும் அதை தான் சொல்லுது. நல்ல பால் வர்க்கமான மாடாக இருக்குங்க. காம்பு இடைவெளிலாம் சும்மா சூப்பராக இருக்குங்க மாடு பார்க்குறதுக்கு. அதே மாதிரி செம்பூத்து காரியில் இளம் பொருளுங்க. கண்டிப்பாக 6-7 ஈத்துக்கு வச்சு பயன்படுத்திக்கலாம். மாடு நல்ல எலும்பு கனத்து மாடுங்க. இன்னமும் மாட்டை நம்ம நல்லா மெயின்டைன் பண்ணால் நல்லா கறவையும் எடுத்துக்கலாம், மாட்டையும் நல்லா மெருகேற்றிக்கலாம். சூப்பரான குவாலிட்டியாக மாட்டை நம்ம மாற்றணும். அடுத்த ஈத்து கூட நல்ல விலைக்கு சேல்ஸ் பண்ணலாம். காரணம் என்னென்னா, மாடு பல்லில் இருக்கும். ஸோ நல்ல விலைக்கும் நம்ம மாட்டை கொடுக்கலாங்க. இப்போதைக்கு வீட்டுக்கு வச்சு கறக்கவும் மிகச்சிறந்த மாடாக இருக்கும். 23 லிட்டர் கறவை சொல்கிறாங்க. சிம்பாலே 11 லிட்டர் கறந்ததாக சொல்கிறாரு மாட்டின் உரிமையாளர். மாடு சும்மா நங்கூர மாதிரி நச்சுன்னு இருக்குங்க. கிடாரி கன்று இருக்குது அப்படின்றது நீங்கள் பாசிட்டிவாக பார்த்துக்கலாம். இதில் கூடவே தாயும் கன்றும் சுழி சுத்தத்தோடு இருக்குது. மாட்டுக்கு மடிக்கூச்சம் கிடையாது. யார் வேணால் பிடிச்சிக்கலாம், மேய்ச்சிக்கலாம். தண்ணி தீவனம் இது எல்லாமே நல்லா எடுத்துக்குதுன்னு சொல்கிறாங்க. மாடு விற்பனைக்கு எங்கே இருக்குது அப்படின்னு நம்ம பார்த்தோம்னா, சேலம் மாவட்டம் ஆத்தூர் அடுத்த சார்வாய் எனும் கிராமத்தில் நண்பர் தினேஷ் அவர்கள்கிட்ட இருந்து தான் விற்பனைக்காக வந்திருக்குங்க. உங்களுக்கு மாடு தேவை அப்படின்னா ரெகுலராக நம்ம சேனலை ஃபாலோ பண்ணுங்கள். கண்டிப்பாக டெய்லி அப்டேட்டடான மாடு வீடியோஸ் நம்ம போட்டுகிட்டே வரோம். இந்த மாட்டுக்கான விற்பனை விலை அப்படின்னு நம்ம பார்த்தா ரூபாய் 83,000 சொல்கிறாங்க. அந்த விலையை முன்பின் அனுசரித்து கொடுக்கலாம் அப்படின்னு நண்பர் தரப்புலேருந்து தெரிவிச்சிருக்காங்க. நேரடியாக நண்பர் தினேஷ் அவர்களை தொடர்பு கொண்டு பேசி விற்பனை விலையை அனுசரித்து மாட்டை தாராளமாக தேர்வு பண்ணி.